மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகம் மற்றும் பயிற்சி மையம் நடத்தும் ஆறுபடை ஜோதிட திருவிழா.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. இந்த உலகில் எத்தனையோ குருமார்கள் விஞ்ஞானிகள் தோன்றியிருக்கிறார்கள். அவர்களை உச்சி முகர்ந்து கொண்டாடுகிறோம். நிச்சயம் அவர்கள் வணங்கத்தக்கவர்கள்தான். அந்த வகையில் வரலாறு படிப்பதை விட வரலாறு படைக்க வேண்டும் என்று செய்து காட்டியவரை நாம் கொண்டாட வேண்டாமா? தோன்றின் புகழொடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று என்ற வள்ளுவனின் வலிமையான ஆழமான வாசகத்திற்கேற்றாற்போல் நம்மிடையே வாழ்ந்து சாதனை பல புரிந்து தெய்வ அனுகிரகம் அனைவருக்கும் சாத்தியம் என்பதற்கு சான்றாக பரிபூரண இறையருள் பெற்று சாஸ்திர கலையாம் ஜோதிடத்தில் அற்புத மாற்றங்களை ஏற்படுத்தி நவீன மென்பொருளை உருவாக்கி இயற்கையோடு இயைந்த வாழ்வியலை நமக்களித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தி வரும் ஓர் அற்புத மனிதரை பற்றி உங்களுக்கு தெரியுமா? பரந்து விரிய விரும்பிய ஜோதிடக்கலை என்னும் ஆல விருட்சம் தன்னை நிலைநிறுத்திக் கொள்ள தந்தையாய் தேர்ந்தெடுத்தது ஒருவரை. அட்சய லக்ன பத்ததி எனும் புதிய ஜோதிட முறை அவரால் உருப்பெற்றது. இதனை கண்டறிய என் வீடு என் குடும்பம் என்ற தன்னிலை விடுத்தார். ஆண்டுகள் பல ஆனாலும் நோக்கத்தில் தளரவில்லை அவர். இந்த விதைக்கு சூரியனாய் ஒளி கொடுத்து, சந்திரனாய் நீர் வார்த்து, செவ்வாய் உள்ளிட்ட கிரகங்களாய் பத்திரம் போல் பாதுகாத்தவர் இவர். ஆம், அட்சயலக்ன பத்ததி எனும் ஞானப்பழம் வழங்கும் மரம் ஒன்று அவரால் உருவானது. நம் மண்ணின் மைந்தன், தாய் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர். நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் அருகே உள்ள தென்னடார் நடுக்காடு எனும் ஊரில் உதித்தவர். பச்சை தமிழர். பெற்றோர் ப. சிங்காரவேலன், சி. பத்மாவதி. ஆசிரியர் பயிற்சி, இளங்கலை, முதுகலை பட்டங்கள், தஞ்சை தமிழ் பல்கலையில் ஓலை சுவடியியல் துறையில் ஆய்வு செய்து முனைவர் பட்டம் என கல்விக்கு கரையில்லை என்று இன்றும் கற்றுக்கொண்டே இருப்பவர். சூட்சுமம் என்ற ஒன்றே இல்லாத நிலையில் அதன் பெயரில் ஜோதிட கலையின் முழுமையை கற்பிக்க தயங்கியவர்கள் மத்தியில் மாற்றி யோசித்து இந்த ஜோதிடக்கலை அனைவருக்கும் தெரிய வேண்டிய ஒரு கால கண்ணாடி என்ற ஒரே நோக்கமாக கொண்டு வீட்டிற்கு ஒரு ஜோதிடர் அமைய வேண்டும் என்ற குறிக்கோளின்படி செயல்படுபவர்.
ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தார் செய்யின் என்னும் வரிகளுக்கு ஏற்ப உரிய இடத்தில் காலமறிந்து கடமையாற்றும் ஒருவர் இவ்வுலகையே வெற்றி கொள்வார் என்பதற்கு இணங்க செயலாற்றிய இவரின் சாதனைகள் பல பல. ஆமன்பர்களே, தமிழ் கடவுள் முருகன், ராமநேசர் ஆஞ்சநேயர் இறையருளாலும் நீம் கரோலி பாபா குருவருளாலும் இன்று ALP பரந்து விரிந்திருக்கும் நாடுகள் 17. அச்சில் மலர்ந்து நிற்கும் அட்சயலக்ன பத்ததி புத்தகங்கள் மொத்தம் 6 பாகங்கள். முறைப்படி பயின்று தேர்ந்து ALPயை பயிற்றுவிக்கும் பயிற்றுனர்கள் 10. வீட்டிற்கு ஒரு ஜோதிடர் என்ற தொலைநோக்கில் இன்றைய தேதியில் ஆதாரமாக உருவாகிய வேர்கள் ALP ஜோதிடர்கள் 500. துளிர்க்கவிருக்கும் விதைகளாக ALP ஜோதிட மாணவர்கள் 10,000. 6 ஆண்டு அயராத உழைப்பில் ALP மென்பொருளின் தரவிறக்க எண்ணிக்கை 50,000. தொடர்ந்து இந்த மென்பொருளை பயன்படுத்துவோரின் எண்ணிக்கை 19,000. 16 மென்பொருள் தொகுதிகள் கொண்ட ALPயில் பங்குச்சந்தை, மருத்துவம் என்று நீங்கள் தேடும் ஒவ்வொன்றும் இதில் அடங்கும். இத்தனை அரும் பெரும் சிறப்புகளை அட்சய லக்ன பத்ததி வழியாக வழங்கி வரும் இவர் யார்? சாதனை பல படைத்து அன்பின் திருவுருவாய் அருள் திருவடிவாய் உயர்ந்து நிற்கும் இவர் யார்? சிவனின் பெயரை கொண்டு ஐயனாரின் ஆசி பெற்று ஜோதிட உலகில் புதிய புரட்சிக்கு வித்திடும் குரு கடாட்சம் பொருந்திய நிறை குடம் இவர். 183 ஜோதிட முறைகளின் நீள அகலங்களை ஆய்ந்து முனைவர் பட்டம் பெற்ற நம் முன்னத்தி ஏர் 17 வருடங்களை அட்சய லக்ன பத்ததி ஆராய்ச்சியில் அர்ப்பணித்து ஜோதிட உலகில் புத்தொளி பாய்ச்சிய வித்தகர். பாரம்பரியத்தை பழிக்காது நவீனத்தை உள்வாங்கி அட்சயலக்ன பத்ததி ALP எனும் துல்லிய ஜோதிட முறையை உலகிற்கு அள்ளித் தந்தவர். ஆம், ஜோதிடரின் வார்த்தை கேட்பவருக்கு வாழ்க்கை என்றுரைத்த ALPயின் தந்தை எங்கள் ஆசான் வாக்கு யோகி நவகோள் சித்தர் முனைவர் திரு சி. பொதுவுடைமூர்த்தி அவர்கள்.
இவரின் மகத்தான சேவையை பாராட்டி பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு ஆத்மஞானி என்ற விருது கொடுக்கப்படுகிறது.